பாஜகவுடன் கூட்டணி வைத்ததற்கு எதிர்ப்பு, இரண்டாக உடைந்த மதசார்பற்ற ஜனதா தளம். கர்நாடகாவில் பாஜகவுடன் கூட்டணி உடன்பாடு வைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து தேவகவுடா மற்றும் குமாரசாமி தலைமையிலான மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியில் பெரும் பிளவு ஏற்பட்டுள்ளது. அரசியல் ரீதியாக பாஜகவை எதிர்த்து வந்தவர்களும் சிறுபான்மை சமூகங்களைச் சேர்ந்த தலைவர்களும் அடுத்தடுத்து வெளியேறி வருகின்றனர். கேரளாவில் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியின் மாநில அமைப்பு ஒட்டுமொத்தமாக தேசிய தலைமையுடனான உறவை துண்டிப்பதாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து விளக்கமாக பார்க்கலாம். பாஜகவும் மதசார்பற்ற ஜனதா தளம் கட்சியும் எதிரும் புதிருமாக இருந்த நிலையில் திடீரென கூட்டணி சேர்ந்துள்ளதை இரு கட்சிகளை சேர்ந்து பல முக்கிய நிர்வாகிகளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கர்நாடக ஜேடிஎஸ் எம்எல்ஏக்கள் சாரங்கவுடா, நெமிராஜ் நாயக் ஆகியோர் வெளிப்படையாக கட்சி தலைமைக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதுடன் கூட்டணி தொடர்பான கட்சி நிகழ்வுகளை புறக்கணித்துள்ளனர். இதேபோல் தேவதுர்கா தொகுதி பெண் எம்எல்ஏவான கரியம்மா என்பவர் தனது தொகுதியில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என அறிவித்துள்ளார். இந்த நிலையில் பெங்களூருவில் ஜேடிஎஸ் கட்சியின் செயல் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான எம் என் நபி அவர்கள் தலைமையில் அதிருப்தியாளர்களின் கூட்டம் நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் பயணம் செய்து தொண்டர்களின் கருத்தை கேட்டறிந்து பிறகு முடிவு செய்வது என தீர்மானிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு முன்னதாகவே பலர் விலகல் அறிவிப்பை வெளியிட்டு வருகின்றனர். ஜேடிஎஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவரான சையது சபியுல்லா கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இதுகுறித்து விளக்கமளித்துள்ள அவர், கட்சியில் முப்பது ஆண்டுகளாக பயணிக்கிறேன். இதற்கு முன்பு பாஜகவுடன் கூட்டணி வைத்தோம் என்பது உண்மைதான். ஆனால் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தற்போது பாஜக சாதி மற்றும் மத ரீதியிலான பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நேரத்தில் பாஜகவுடன் எங்களது கட்சி கூட்டணி சேர்ந்துள்ளதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏற்கனவே ஒரு சிட்டிங் எம்எல்ஏ ராஜினாமா செய்துவிட்டார். இப்போது நானும் ராஜினாமா செய்கிறேன். என்னை போல் பலர் அடுத்தடுத்து விலகுவார்கள் என எதிர்பார்க்கிறேன் என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அக்கட்சியின் செய்தி தொடர்பாளரான யூ டி பர்சானா அஷ்ரப் என்பவர் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இதனிடையே ஜேடிஎஸ் கட்சியின் தேசிய தலைமை எடுத்துள்ள முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாது என கேரள மாநில ஜேடிஎஸ் தலைவர் மேத்யூ டி தாமஸ் அறிவித்துள்ளார். காரணம், கேரளாவில் சிபிஎம் கட்சியின் கூட்டணியில் உள்ள ஜேடிஎஸ் கட்சிக்கு இரண்டு எம்எல்ஏக்கள் உள்ளனர். மேலும் மின்சாரத்துறை அமைச்சராகவும் ஜேடிஎஸ் கட்சியின் கிருஷ்ணன்குட்டி என்பவர் உள்ளார். இதனால் பாஜகவுடனான கூட்டணியை மறுபரிசீலனை செய்யாவிட்டால் அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் தனி கட்சி தொடங்குவது குறித்து அறிவிப்பு வெளியிடப்படும் என தாமஸ் தெரிவித்துள்ளார். இதனால் தேசிய அளவில் செயல்பட்டு வந்த ஜேடிஎஸ் தற்போது கர்நாடகா மாநில கட்சியாக சுருங்கும் நிலை உருவாகியுள்ளது.